அந்த ஊரு நாட்டாமைக்கு நவ்வா பழம்னா உசுறு, உசுறுனா உசுறு, அம்புட்டு உசுறு, எச்சி ஊறுற உசுறு. ஒரு நாள் வெட்ட விடியால வெளிக்கு இருக்க போனாரு நாட்டாமுக்காரு. ஒரு நவா மரத்துக்கு அடியில வசதியா குத்த வச்சு உக்காந்தாரு. வகையா வெளிக்கு இருந்துகிட்டு இருக்கிறப்ப அவருக்கு பக்கத்துல நல்லா பழுத்த நவா பழம் ஒண்ணு மரத்திலேயே இருந்து விழுந்துச்சு. அவருக்கு பக்கத்துல விழுந்துச்சு. கைக்கு எட்டுற தூரத்துல கிடந்து பார்க்க கரு கருன்னு பல பலன்னு மின்னுச்சு. இவருக்கு தான் நவாப்பழம்னா உசுராச்சே, விடுவாரா? எதை பத்தியும் யோசிக்காம அதை லவக்குன்னு எடுத்து வாயில போட்டுக்கிட்டார். போட்டு சப்பும் போது பயம் வந்துருச்சு. இப்படி வெளிக்கு போகையில நவாப்பழத்தை எடுத்து சாப்பிடுறதை யாரும் பார்த்திருப்பாங்களோ யோசிச்சுக்கிட்டே சுத்தி முத்தி பார்த்தாரு. அங்க அப்ப பார்த்து அந்த பக்கமா பாகவதர் ஒருத்தர் போய்கிட்டு இருந்தாரு. ஒருவேளை அவர் பார்த்திருப்பாரோ, யாருக்கிட்டையும் சொல்லிவிடுவாரோ, 4 பேருக்கு தீர்ப்பு சொல்றவனாச்சே நானு, வெளியே தெரிஞ்சா வெக்க கடாயிருமே. ரொம்ப பயந்தாரு. இருந்தாலும் சமாதானம் ஆயிட்டாரு. இல்ல இல்ல பார்த்திருக்க மாட்டாரு. இப்படி தனக்குள்ளே பேசிக்கொண்டே வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. ஆனா உண்மை என்னன்னா அந்த பாகவதர் எதையுமே பார்க்கல. அன்னைக்கு சாயந்தரமா கோவில்ல ஏதோ கச்சேரியா, அதுக்கு அந்த பாகவதர் நம்ம நாட்டாம வீட்டுக்கு திண்ணையில வந்து உக்காந்து காத்திருந்தாரு அனுமதி வாங்க. இவரு போன உடனே கும்பிட்டுக்கிட்டு நின்னாரு. ஐயா நாட்டாம ஐயா, இன்னைக்கு சாயந்தரம் கோயில்ல என்னோட கச்சேரி, அனுமதி தரணும், நீங்க தான் தலைமை தாங்கி சிறப்பிக்கணும். முகம் மலர அகம் மலர சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு போனாரு. இவர் நினைச்சாரு, இந்த பாகவதர் ஏன் என்கிட்ட இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு, ஒருவேளை அந்த விஷயத்தை நினைச்சு நினைச்சு நக்கலா சிரிக்கிறாரோ? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இருக்காது, அதெல்லாம் பார்த்திருக்க மாட்டாரு, அப்படியெல்லாம் இருக்காது. இருந்தாலும் மனசுக்குள்ள லேசா சந்தேகம் இருந்துச்சு. சாயந்தரமா கச்சேரிக்கு தலைமை தாங்க போனவரு முதல் வரிசையில உக்காந்தாரு. மேடையில இருந்த பாகவதர் இவரை பார்த்த உடனே புன்முறுவலோட கும்பிடு போட்டாரு. இவரும் பதிலுக்கு கும்பிடு போட்டுட்டு நினைச்சுக்கிட்டாரு, இவரு போடுற கும்பிடு சாதாரண கும்பிடு மாதிரி தெரியலையே, அந்த நவாப்பழ விஷயத்தை நினைச்சு குசும்புத்தனமா ஏதோ கும்புறது மாதிரி இல்ல இருக்குது, ஒருவேளை அந்த விஷயத்த மைக்கில் சொல்லிவிடுவாரோ. நாட்டாமைக்கு கை காலெல்லாம் உதறல் எடுத்துருச்சு. அப்புறம் என்னாச்சு? நாளை ரணகளப்படுத்தாமல் விடாது ரகசியம், பரம ரகசியம்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை.